அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மாட்டு பொங்கல் அன்று எளிமையான முறையில் கோமாதா பூஜை எவ்வாறு செய்வது பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றியும் இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்க போறோம். அனைவருக்கும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த மாட்டு பொங்கல் அன்று எளிமையான முறையில் கோமாதா பூஜை எவ்வாறு செய்வது பற்றி நான் ஒன்னு ஒன்னா தெளிவான விளக்கத்தோடு கொடுக்க போறேன். இப்போ முதல் கோமாதா பத்தி நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட பலனை பசுவுக்கு செய்யும் ஆராதனையால் அடையலாம் என்றே வேத புராணங்கள் கூறப்படுகின்றன. கோடி கோடி யாகங்கள் செய்த பலனும் கோடான கோடி வருடங்கள் தவம் செய்த புண்ணியமும் இந்த பசுவை நாம் வழிபட்டால் கிடைக்கும் என்பது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் 30 முக்கோடி தேவர்களும் 41,000 ரிஷிகளும் அஷ்ட வசுக்களும் நவகிரகங்களும் தச நாகங்களும் அஷ்ட திக்கு பாலர்களும் பசுவின் உடலில் ஆட்சி செய்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் மேலானவளும் ஈரேழு 14 உலகங்களையும் உயிர்களையும் படைத்து காத்து ரட்சிப்பவளே தேவி மனோன்மணியான பராசக்தியின் அம்சமே கோமாதா என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோமாதா பூஜையை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அப்படி செய்தால் அவங்களுக்கு என்னென்ன நற்பலன் கிடைக்கும்ன்றதை நான் கடைசியில சொல்றேன். இப்போ நம்ம கோமாதா பத்தி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். பராசக்தியின் அம்சமாகவே நம் கோமாதாவை வழிபடுகிறோம். இது போல பாற்கடலில் இருந்து வெளிப்பட்ட நந்தா, பத்திரை, சுரப்பி, சுசிலை, சுமனை என 5 பசுக்களின் வம்சமாகவே இன்று உலகில் உள்ள எல்லா பசுக்களும் இருக்கிறது என்று புராணங்கள் கூறப்படுகிறது. இவ்வளவு அம்சங்கள் நிறைந்த கோமாதாவை நாம் எவ்வாறு எளிமையான முறையில் வழிபாடு செய்வது அப்படின்றதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த வழிபாடு ஒருவராகவோ அப்படி இல்லைன்னா பலர் சேர்ந்தோ இந்த பூஜையும் செய்யலாம். ஒரு சிலர் கோயில்ல செய்வாங்க, ஒரு சிலர் தொழுவத்துல மாட்டு தொழுவத்திலேயே போய் செய்வாங்க, இல்லைன்னா கோயில்ல போய் செய்வாங்க. எப்படி செய்தாலும் சரி, எந்த இடத்துல செய்தாலும் சரி, இந்த வழிபாடு நம்ம செஞ்சோம்னா கட்டாயம் நம்மளுக்கு பல புண்ணியங்கள் தேடி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அதுவும் 2 கன்றுகள் ஈண்ட பசுவுக்கு இந்த கோமாதா பூஜையை செய்தா சிறப்பு கூடுதல் பலனே கிடைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கோமாதா பூஜையை மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்மளுக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்ய முடியல அப்படின்னு சொல்றவங்க வெள்ளிக்கிழமை நாளும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். அன்னைக்கும் செய்ய முடியலன்றவங்க பௌர்ணமி நாளும் இந்த பசுவுக்கு நம்ம பூஜை செய்யலாம். ஒரு சிலர் 5 நாள் செய்வாங்க, ஒரு சிலர் 7 நாள் செய்வாங்க, அப்படி இல்லைன்னா 9 நாளும் செய்யலாம், இல்ல 11 வாரமும் செய்யலாம், இல்ல ஒரு மாச கணக்கா கூட செய்யலாம். நம்ம விருப்பம்தான். எத்தனை நாள் உங்களால செய்ய முடியுமோ அத்தனை நாளுக்கு செய்யலாம். இல்ல ஒரே ஒரு நாள் நீ கூட செய்ய முடியும் அப்படின்னா இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்யுங்க. அது முடியலன்னா கூட வெள்ளிக்கிழமை அப்படி இந்த நாள்ல செய்யறது ரொம்ப சிறப்பான பலனை நம்மளுக்கு தேடி கொடுக்கும். இப்ப எந்த ஒரு நம் செயலை செய்யறதுனாலும் அதற்கு காலம் நேரம் நம்ம பார்ப்போம், அது ரொம்பவே முக்கியம். அந்த கால நேரத்தில் தான் இந்த வழிபாடு செய்தா நம்மளுக்கு அத்தனை செல்வங்களும் புண்ணியங்களும் கிடைக்கும். இப்ப இந்த கோமாதா வழிபாடு பூஜையை எந்த நேரத்துல செய்யலான்றது தெரிஞ்சுக்கலாம். 16/1/2024 செவ்வாய்க்கிழமை மாட்டுப்பொங்கல் வந்துக்குது. இந்த மாட்டுப்பொங்கல் நேரத்துல காலையில வந்து 6 மணிலிருந்து 9 மணி வரையும் கோமாதாக்கு வழிபாடு செய்யலாம். அது தவறிச்சுன்னா 9 மணிலிருந்து 12 மணி வரைக்குள்ள நீங்க கோமாதா பூஜை வழிபாடு செய்யறது சிறப்பான நேரம்ன்றது சொல்லப்படுகிறது. இப்போ நேரம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அந்த பூஜையை எவ்வாறு செய்யறது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இப்ப பசு வந்து உங்க வீட்டுக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து வீட்டுல அழைத்து கூட நீங்க செய்யலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்டான அந்த நான் சொன்ன அந்த டைமிங்ல பசு வீட்டுக்கு கொண்டு வர்றது முடியும்னா கூட கொண்டு வந்து அந்த வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியாதுன்னு நீங்களே எல்லா பொருளையும் எடுத்துக்கொண்டு கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல தொழுவத்துல போய் நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, ஆனா இந்த பொருட்கள்லாம் நீங்க கரெக்டா திட்டமிட்டு இந்த நேரத்துக்கு முன்னாடியே நீங்க அங்க போய் நின்று இந்த வழிபாடு செய்யணும். இப்ப புது பசுமாடுனால நம்ம பயப்படுவோம், அது நம்மளை பார்த்து மிரண்டும். அதனால நம்ம என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா பயப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் பசுமாடுக்கு வந்து ஒரு பழத்தை கொடுத்து அன்பா நம்ம அது தடவி விட்டுனா அது நம்மள அன்பு செலுத்தும். அதே போல அது கன்றுக்கும் ஒரு பழம் கொடுத்தீங்கன்னா அந்த கன்றும் நம்மளுக்கு பதட்டம் இல்லாம நம்ம இந்த வழிபாடு நம்ம செஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பண்ணணும் பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விநாயகரை முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கங்க. ஏன்னா எந்த ஒரு செயலும் ஸ்டார்ட் பண்றதுக்கு நம்ம விநாயகரை முழு முதல் கடவுள் அவரை நினைச்சுதான் அந்த வழிபாடு செஞ்சுக்கணும். அதனால அவரை நினைச்சிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு பைட்ல தண்ணியை தான் வச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து மாட்டு மேல நல்லா ஊத்திடுங்க. தலையில இருந்து கால் வரி நல்லா ஊத்திட்டு கொஞ்சம் பன்னீர் இருந்தா தொளிச்சு விடுங்க. தொளிச்சுட்டு மஞ்சள் மற்றும் குங்குமத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல மஞ்சளா இருந்தா இன்னும் சிறப்பானது. ஏன்னா கெட்ட மஞ்சள் இப்போ நிறையவே இருக்குது. அதனால நல்ல மஞ்சள் எடுத்துக்குங்க. எடுத்து அதுல தண்ணி தடவி இல்லைன்னா பன்னீர் கொஞ்சம் கலக்கி நல்லா மஞ்சள் பூசுங்க. மஞ்சள் பன்னீர் கொண்டு கலக்கிட்டு முதல்ல வந்து நெற்றியில வைங்க. பின்புறம் வச்சிடுங்க. பின்புறம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கால்களுக்கெல்லாம் வைக்கணும். கால்கள் வைக்கும்போது எட்டி ஒதிக்கும். அதனால நீங்க மாட்டுக்காரர் கொஞ்சம் கூட பக்கத்துல வச்சுட்டு அவங்கள கூட வைக்க சொல்லுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தலைப்பகுதி, கால் பகுதி, உடம்பு ஃபுல்லா அப்படி நெற்றி, அப்புறம் வால் பகுதி முக்கியமா பூசணும். ஏன்னு பாத்தீங்கன்னா அங்கதான் மகாலட்சுமி தாய் குடி கொண்டு இருக்காங்க. அதனால அந்த இடத்துல பூசுறது ரொம்ப சிறப்பானது. அதுக்கப்புறம் பசுமாட்டின் கழுத்துல மஞ்சள் பூசிடுங்க. பூசிட்டு இப்ப எல்லாம் குங்குமம் வச்சிடுங்க. குங்குமம் வச்சு புஷ்ட பிறகு உங்களுக்கு வசதி இருந்தா ஒரு புடவை எடுத்துக்கோங்க. அப்படி முடியலன்னா கூட பரவாயில்ல, மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சா போதும். புடவை நல்லா கட்டி பசுமாட்டு மேல போட்டுடுங்க. பசு கிட்ட போகாம கொஞ்சம் தூரம் இருந்து ஊதுவத்தி சாம்பிராணியில காட்டி தீப தூப காட்டுங்கள். காட்டிட்ட பிறகு பசுவின் பின்புறமும் காட்டுங்க. ஏன்னா பின்புறம் தான் மகாலட்சுமி தாய் குடி கொண்டிருக்காங்க. கோமாதா பூஜை செய்யறது நம்மளுக்கு மகாலட்சுமி அருள் கிடைக்கணும்னு தான். அதனால பின்புறத்துல நம்ம வழிபாடு செஞ்சுக்கணும். இப்ப இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு ஒரு 4-5 துதி நான் சொல்றேன். அந்த துதியை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த துதியை மட்டும் அங்க நின்று கொண்டா படிச்சுட்டு வாங்க.
சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓம் காமதேனுவே நமக, ஓம் சகல தேவதாதா ரூபிணியே நமக, ஓம் மகாசக்தி சொரூபியே நமக அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை கொஞ்சம் படிங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் அந்த மந்திரத்தை. ஒரு சில இடங்கள்லாம் பாத்தீங்கன்னா கோயில்ல வந்து ஐரு வச்சு கலசம் சொம்பு வச்சு கூட கோமாதாக்கு பூஜை செய்வாங்க. அதுவும் நீங்க பாத்திருப்பீங்க. அதுவும் நம்மளுக்கு சிறப்பான பலனை தரக்கூடியதுதான். இருந்தாலும் நம்ம எளிமையான முறையில நம்ம இங்கே செஞ்சுட்டு ரொம்ப சிறப்பானது. நம்மளால கோயில் போய் செல்ற அளவுக்கு நம்மளுக்கு வசதி இல்லை. அதனால நம்ம இந்த பூஜையை இங்கே எளிமையான முறையில செஞ்சுக்கலாம். இப்ப தீப தூப ஆராதனை காட்ட பிறகு இப்ப பசுக்கு வந்து ஒரு 3 விதமான நெய்வேத்தியமா கொடுக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் வந்து அவுத்திக்கீரை, இரண்டாவது வந்து வாழைப்பழம், மூணாவது வந்து துள்ளு மாவுல கொஞ்சம் சர்க்கரை, துள்ளு மாவுல கொஞ்சம் வெல்லம் கலந்து கொடுக்கணும். இந்த 3 நம்ம நெய்வேத்தியமா கொடுத்தா நம்மளுக்கு சகல புண்ணியங்களும் வந்து சேரும். பசுமாட்டுக்கு இதெல்லாம் கொடுத்துட்ட பிறகு இந்த பசுவோட உரிமையாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தட்சணையே கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. அன்னைக்கு இப்போ நீங்க கோமாதா பூஜை செய்யறீங்களா, அன்னைக்கு வந்து நீங்க விரதம் இருக்கணும். எந்த ஒரு உணவும் நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல வந்து பஞ்சகாவிய விளக்கு ஏற்றி வழிபட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானது. பஞ்சகாவிய விளக்குன்னு பாத்தீங்கன்னா கோமியம், நெய், தயிர், பால் போன்ற இந்த 5 பொருட்கள் சேர்ந்ததுதான் பஞ்சகாவியம். கோமாதோட கோமியத்தை வீட்டுக்கு ஃபுல்லா தெளிச்சா வீட்டுல இருக்க கெட்ட சக்தி எல்லாம் விலகிடும். அதனால இந்த வழிபாடு செஞ்சுக்குங்க. இப்போ கோமாதா எப்படி வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியங்கள் வைக்கணும், என்ன மந்திரங்கள் படிக்கணும்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த பூஜை செய்தால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். நம் வீட்டுல இருக்கிற பண கஷ்டம் அனைத்தும் தீரும், மனம் பேரும் மழலை வரமும் நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பசுவை நாம் பூஜித்தால் நம் வீட்டில் தீய சக்தின்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. அது மட்டும் இல்லாம முன்னோர்கள் ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். முன்பிறவி செய்த பாவங்கள் அனைத்தும் விலகும். மனக்குறையால் சரி, உடல் பிணியாலும் சரி அனைத்தும் விலகிடும். எதனா வழக்குகள் இருந்தால் அதற்கு வெற்றி கிடைக்கும். சுருக்கமா சொன்னோம்னா கோமாதாவை வணங்குவதால் கிடைக்காத நற்பலன்கள் எதுவுமே இல்லை என்றதே சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம எல்லா ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். 30 முக்கோண தேவருடைய ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். எல்லா நற்பலன்களும் தரக்கூடிய இந்த அற்புதமான கோமாதா பூஜையை எளிமையான முறையில் அனைவரும் செய்து அனைத்து நற்பலன்களும் பெற நான் முழு மனதோடு இறைவனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.